Cuddalore மாவட்டத்திற்கு புதிய திட்டங்களை அறிவித்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவதூறுகள், வீண் பேச்சுக்களில் கவனம் செலுத்துவதில்லை என்றார். கடலூர் மஞ்சக்குப்பம் மஞ்சை நகர் மைதானத்தில் அரசு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு அமைச்சர்கள் உள்ளிட்டோர் நினைவு பரிசுகளை வழங்கினர்.
வேளாண் மற்றும் உழவர் நலத்துறை அமைச்சர் அவர்கள்.
தொடர்ந்து அறுநூற்று இரண்டு முடிவுற்ற திட்டப் பணிகளை முதலமைச்சர் தொடக்கி வைத்ததோடு நூற்று எழுபத்தெட்டு புதிய திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டினார். ஆயிரத்து நானூற்று எழுபத்தாறு கோடி ரூபாயில் நாற்பத்தைந்தாயிரம் பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். அதன் பின்னர் உரையாற்றிய முதலமைச்சர், தென்பெண்ணை ஆற்றில் வெள்ள பாதிப்புகளை குறைக்க ஐம்பத்தேழு கோடியில் வெள்ளத்தடுப்பு திட்டம் செயல்படுத்தப்படும் என்றார்.
நாம செய்ய வேண்டிய நன்மை மட்டும்தான் என்னுடைய கண்ணுக்கு தெரியும். அவதூறுகள், வீண் புகார்கள், வெட்டி பேச்சுக்கள்ல நான் கவனத்தை செலுத்துறது இல்லை. அதனாலதான் இந்த மூன்றாண்டு காலத்தில் ஏராளமான திட்டங்களை தீட்ட முடிஞ்சது.
பண்ருட்டியில் அரசு கலை அறிவியல் கல்லூரி அமைக்கப்படும் எனவும், முட்லூர் சேத்தியாத்தோப்பு சாலை ஐம்பது கோடியில் நான்கு வழிச்சாலையாக மேம்படுத்தப்படும் என்றும் முதலமைச்சர் தெரிவித்தார்.
மத்திய அரசு தமிழ்நாட்டை எப்படியெல்லாம் வஞ்சிக்க வேண்டும், எப்படி தீங்கு ஏற்படுத்த வேண்டும் என திட்டமிட்டு அநீதி போக்கை செய்து வருவதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சாடியுள்ளார். கடலூர் மாவட்டத்தில் அதிமுக, பாமக, பாஜக, தேமுதிக, அமமுக உள்ளிட்ட மாற்றுக் கட்சியினர் ஐந்தாயிரத்து எழுநூற்று எழுபத்து நான்கு பேர் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் முன்னிலையில் திமுகவில் இணையும் நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சியில் பேசிய முதலமைச்சர் மத்திய அரசு தமிழ்நாட்டை வஞ்சித்து வருவதாக குற்றம் சாட்டினார்.
மோடி அவர்கள் தலைமையில நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய ஒன்றிய அரசு தமிழ்நாட்டை எப்படியெல்லாம் வஞ்சிக்க வேண்டும், தமிழ்நாட்டு மக்களுக்கு எப்படிப்பட்ட தீங்கினை ஏற்படுத்த வேண்டும் என்று திட்டமிட்டு செய்து கொண்டிருக்கக்கூடிய அந்த அநீதியான போக்குகள் எல்லாம் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது.
தான் எழுதிய கடிதத்திற்கு பிரதமர் மோடி நேரடியாக பதிலளிக்காமல் மத்திய கல்வித்துறை அமைச்சர் மூலம் பதிலளித்துள்ளதாக கூறினார். பி எம் ஸ்ரீ பள்ளிகள் திட்டத்தை தமிழ்நாடு அரசு ஏற்காததால் ஐந்தாயிரம் கோடி ரூபாயை இழந்துவிட்டதாக மத்திய கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதான் தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டிற்கு கல்விக்கான நிதியை விடுவிக்க செய்ய தனிப்பட்ட முறையில் தலையிட வேண்டும் என்று பிரதமர் மோடிக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கடிதம் எழுதியிருந்தார். இதற்கு பதிலளித்து மு க ஸ்டாலினுக்கு மத்திய கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதான் கடிதம் அனுப்பியுள்ளார். அதில் மாநில அரசுகள் அரசியலை கடந்து மாணவர்களின் நலனை கருத்தில் கொண்டு செயல்பட வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக பேசிய அவர் தேசிய கல்விக் கொள்கை மூலம் எந்த மொழியையும் திணிக்கவில்லை என விளக்கம் அளித்தார்.
N E P is not recommending imposition of any language on the respective students of the state.
மத்திய அரசால் நிதி வழங்கப்படும் சமக்ர சிக்ஷா திட்டமும் தேசிய கல்விக் கொள்கையின் கீழ்தான் வருவதாகவும் தர்மேந்திர பிரதான் சுட்டிக்காட்டினார்.
Tamil Nadu is losing around five thousand crore rupees, not only two thousand five hundred, by not implementing P M Shri schools.
தேசிய கல்விக் கொள்கையை அரசியல் காரணங்களுக்காக புறக்கணிப்பதால் தமிழக மாணவர்களின் வாய்ப்புகள் பறிபோவதாகவும் தர்மேந்திர பிரதான் விமர்சித்தார்.